இனிய மாலை வணக்கம். இந்த சனி பிரதோஷம் என்பது உலக மக்களை எல்லாம் தேவர்கள் காத்த அந்த நேரமும் அந்த தினமும் தான் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த நாளை நாம் எவ்வாறு கொண்டாட வேண்டும்? மனதார இறைவனை நினைத்து, சிவபெருமானை நினைத்து, நம் உள்ளம் உருகி அவர்களுடைய பாடல்களையும் அவருடைய தோத்திரங்களையும் படிக்கின்ற பொழுது மனமானது அமைதி அடைகின்றது, எல்லா அருளையும் பெற முடியும். அந்த வகையிலே இன்று நாம் பார்க்க போகின்ற ஒரு நாயன்மார் ஏனாதி நாயனார். 63 நாயன்மார்களில் மிக சிறப்பான ஒரு நாயன்மார். இவர் சோழ நாட்டிலே நாச்சியார் கோயில், அந்த கோயிலுக்கு அருகிலே இவர் வாழ்ந்து வந்தார். சோழ நாடு என்றாலே சோறு உடைத்த நாடு, எல்லா வளமும் நிறைந்த நாடு. அந்த நாட்டிலே திருவருள் பெற்று அங்கே பிறந்து வளர்ந்து சிவனடியார்களுக்கு தொண்டு செய்கின்ற அந்த பணியை அவர் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் செய்ய வேண்டும் என்று உறுதிமொழி எடுத்துக்கொண்டார். எங்கே சிவனடியார்களை பார்த்தாலும் கூட உள்ளம் உருகி கீழே விழுந்து விடுவார். அந்த அளவுக்கு தெய்வ பக்தி, சிவபக்தி. அவருடைய குலம் ஈழக்குலம் என்று சொல்வார்கள். சோழர் நாட்டிலே ஈழக்குலத்தில் பிறந்தார். அன்பான ஒரு குடும்பம். அவருடைய தொழில் என்பது மன்னர் குலத்தில், அரசர் குலத்தில் இருக்கின்ற மக்களுக்கெல்லாம் வாள் பயிற்சி, சண்டை பயிற்சி, போர் பயிற்சி செய்வதற்காக இவர் பயிற்சிகளை சொல்லித் தருகிறார். மிகச்சிறந்த பயிற்சியாளர். ஒரு நாட்டுக்கு அரண் என்பதே அவருடைய படைதான். மற்ற நாட்டு அரசர்கள் எல்லாம் நம் நாட்டை தாக்கக்கூடாது என்பதற்காக அந்த நாடு சிறப்புடைய நாடாக இருக்க வேண்டும். அதை தான் வள்ளுவரும் கூட அறிவை பற்றி சொல்கின்றார். அறிவு அற்றம் காக்கும் கருவி, செறுவார்க்கும் உள்ளழுக்கலாகாத அரண் என்று சொல்கின்றார். அரண் என்றால் கோட்டை. அந்த கோட்டை மக்களிடமிருந்து, மன்னர்களிடமிருந்து, வேற்று நாட்டு அரசர்களிடமிருந்து நம் மக்களை பாதுகாக்க வேண்டும். அறிவு என்பது ஒரு ஆயுதம். அது இறுதி நாள் வரையும் யாரிடம் அறிவு இருக்கின்றதோ, கல்வி இருக்கின்றதோ, அது ஒரு கோட்டையாக திகழ்கின்றதா. அதே போல இவருடைய அந்த ஆயுத படையெல்லாம் சிறப்புற்று இருந்தது. யார் இவர்களிடம் இந்த வாள் பயிற்சியை பெறுகின்றார்களோ அவர்கள் சிறப்பு பெற்று அந்த நாட்டை பாதுகாப்பார் என்று அந்த நாட்டில் உள்ள மக்கள் எல்லாம் சிறப்புற கூறுவார்கள். அந்த அளவுக்கு வாள் பயிற்சி சொல்லக்கூடியதிலே மிக சிறந்த வல்லவர். ஆனால் எப்படிதான் ஒரு நல்லவர் இருந்தாலும் அதற்கு எதிராக தூரத்தில் இல்ல, சொந்தத்திலேயே ஒரு தீயவரும் இருப்பார் அல்லவா? அந்த வகையிலே அவருடைய உறவினர் ஒருவர் இவருடைய வளர்ச்சியை பார்த்து அவரும் வாள்வித்தை பல பல வித போர் பயிற்சிகளால் சொல்லக்கூடிய ஆற்றல் பெற்றவர். அவருடைய பெயர் அதிசூரன்.
அந்த அதிசூரன் இவருக்கு போட்டியாக நாம் வர வேண்டும். காரணம், அங்கிருக்கின்ற மக்கள் எல்லாம், வேற்று நாட்டில் இருக்கின்ற மக்கள் எல்லாம் எங்கே அந்த ஏனாதி நாயர் அவரிடம் போர் பயிற்சி பெற வேண்டும் என்பதற்காக கூட்டமானது அலை மோதுகின்றது. ஒவ்வொரு நாளும் அவருடைய வளர்ச்சியை பார்க்கின்ற பொழுது அதிசூரனுக்கு பொறாமை தாங்க முடியல. இந்த பொறாமை குணம் என்பது நம்மையே அழித்துவிடும். இருந்தாலும் கூட யாருக்கும் தெரியாது. நம்முடைய குணம் மற்றவர்களுக்கு எப்படி தெரியும்? அவனை வீழ்த்தி ஆக வேண்டும். அவனுடைய வளர்ச்சியை நான் பார்க்க முடியவில்லை, எப்படியாவது அவன் அழித்தாக வேண்டும். நான் இந்த நாட்டிலே சிறந்த வாழ் பயிற்சி பெற்று சிறப்பு ஒரு அரசன் என்ற ஒரு பெயரை பெற வேண்டும் என்பதற்காக தன்னுடைய வாழ் பயிற்சியை மெதுவாக தொடங்கி மேலே வந்து அவருக்கு இணையாக வர வேண்டும் என்று அரச மக்களுக்கெல்லாம் சொல்கின்றார். நான் வருவேன், ஒரு நாள் அவனை அழிப்பேன். காரணம், என் முன்னால் அவன் முன்னேறி கொண்டிருக்கின்றான். அந்த பூமி சொல்லுவாங்க, அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை சொல்லுவாங்க. நாம் இந்த பூமியை எவ்வளவு தோண்டினாலும் கூட அது பொறுமையாக தான் இருக்கின்றது. அது எந்த அழவும் இல்லை, சத்தம் போடவும் இல்லை. அதே போல நமக்கு மற்றவர்கள் எந்த வார்த்தைகளை பேசினாலும் கூட, தகாத வார்த்தைகள் பேசினாலும் கூட அதை பொறுத்து கொள்கின்ற அந்த மனப்பக்குவம் வந்துவிட்டால் அவர்கள்தான் இறைவனுக்கு சமம் என்று சொல்வார்கள். அந்த நிலை வருவதற்கு தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பிறருடைய பாவங்களையும் பழிகளையும் நாம் ஏற்கக்கூடாது. அவன் சொன்னால் சொல்லிட்டு போகட்டும், அவனுடைய மனமே அவனை அழித்துக் கொள்ளும் என்ற அந்த எண்ணம் வர வேண்டுமா? ஆனால் இந்த ஏனாதி நாயர் பொறுமையாகவே இருந்தார். அந்த அதிசூரன் எவ்வளவு அவருக்கு தீங்கிழைத்தாலும் கூட, அவருக்கு நிகராக பல சூழ்ச்சிகளை செய்தாலும் கூட அதிலிருந்து மாறாமல் தன்னுடைய நிலையிலேயே அவருடைய தொழிலை சரியாக செய்கின்றார். யார் அவருக்கு கொடுத்த தொழிலை சரியான நேரத்தில் சென்று சரியான வேலையை எவன் ஒருவன் செய்கின்றானோ அவனிடத்தில் இறைவன் இருப்பான். அந்த தொழில்தான் அவனுக்கு தெய்வமா இருக்கின்றது. அவ்வாறு இருக்கின்ற பொழுது உலக மக்கள் எல்லாம் ஏனாதி நாயரை பாராட்டினார்கள். இவருடைய படையை யாரும் வெல்ல முடியலையே, இவ்வளவு சிறப்பான ஒரு படையா இருக்கின்றதே, அந்த நாட்டுக்கு அரணாக இருக்கின்றாரே என்று எல்லாரும் பாராட்டுகின்ற பொழுது இந்த அதிசூரனுக்கு மீண்டும் மீண்டும் அவனுடைய வயிற்றில் ஒரு எரிச்சல் ஏற்பட்டது. அவனை அழித்தே ஆக வேண்டும், அழித்தே ஆக வேண்டும் என்று அவன் கனவு கண்டு கொண்டே இருக்கின்றான். ஒரு நாள் எப்படியாவது ஒரு போர்ப்படையை எடுத்து வந்து இவனை அழிக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே நேராக ஏனாதி நாயனரிடம் சென்று, உறவினர் தான் இருந்தாலும் கூட உண்மையான நீ வீரன் என்றால், சிறந்த போர் பயிற்சியை படைப்பயிற்சியை தருகின்ற அந்த வீரன் என்றால் நாம் இருவரும் போட்டியிட வேண்டும். என்னுடைய மக்களும் இருக்கிறார்கள், உன்னுடைய மக்களும் இருப்பார்கள். அவர்களுக்கிடையே போட்டி நடக்கட்டும், எனக்கும் உனக்கும் ஒரு போட்டி நடக்கும். இந்த போட்டியில் யார் வெற்றி அடைகிறார்களோ அவர்கள் என்ன சொன்னாலும் கேட்கும்.
நான் வெற்றி அடைந்து விட்டால் இந்த நாட்டுக்கு நான் தான் சிறந்த போர் பயிற்சியாளர், இந்த அரசனுடைய அரசவையில் நான் தான் இருக்க வேண்டும், அந்த இடத்திலிருந்து நீ விலகி செல்ல வேண்டும், எல்லா வளமும் புகழும் எனக்கு வர வேண்டும். ஒருவேளை நான் தோற்றுவிட்டால் நான் இந்த இடத்தை விட்டு நான் செல்கின்றேன். ஒரு போட்டியாக இருக்க வேண்டும். சரி, போட்டிக்கு பயந்தவர் இல்லை ஏனாதி நாயர். காரணம், நிலையான புகழை பெற வேண்டும் என்பதற்காக, உண்மையாக உழைக்க வேண்டும் என்பதற்காக இத்தனை நாள் உண்மையான முறையிலேயே சிறு வயதிலிருந்து போர் பயிற்சி பெற்றவர். சரி, போட்டி நடக்கட்டும். இப்பொழுது படை, மன்னர்களுடைய படை என்று சொல்கிற போது இந்த ஏனாதி நாயருடைய படைகள், வாள் பயிற்சி பெற்ற படைகள் வந்துவிட்டது. அங்கே மற்றுப்புறம் அதிசூரனுடைய படைகள் வந்துவிட்டது. ஒரு பொது மைதானம். ஏன்னா இந்த நாடு உன்னுடையது என்னுடைய இல்லை, பொது மைதானத்தில் அந்த போர்க்கள காட்சி நடைபெற வேண்டும். இதை உலக நாடு மக்கள் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். யார் இந்த நாட்டை வெற்றி பெறுவது என்பது நாடு என்பதை விட இங்கே அவர்களுடைய கௌரவ பிரச்சனையாக இருக்கின்றது. போர் நடக்கின்ற நேரம் ரெண்டு போர் வீரர்களும் தயாராக இருக்கிறார்கள். சங்கு ஊதுகின்றது, போர் நடக்கின்றது. இரண்டு படை வீரர்களுக்கிடையே கடுமையான போர் நடக்கின்றது. அந்த நேரத்தில் ஏனாதி நாயனாரும் அதிசூரனும் போட்டியிடுகின்றார்கள். கடுமையான போட்டி நடந்து கொண்டே இருக்கின்றது. ஆனால் வாள் பயிற்சியில் இரண்டும் வாளை வீசிக் கொண்டிருக்கின்ற பொழுது நீண்ட நேரம் வாள் பயிற்சிக்கு பின்னால், அந்த போட்டிக்கு பின்னால் அதிசூரன் தோற்கின்ற நிலைமை வந்துவிட்டது. அந்த நான் தோற்று விடுவேன் என்று அந்த பயந்த அந்த காரணத்தினால் இதற்கு மேல் போட்டி வேண்டாம் என்று அவன் பயந்து ஓடி விடுகின்றான். அதிசூரன் தன்னுடைய இல்லத்திற்கு சென்று தன்னுடைய மக்களிடம் தோற்றுவிட்டேன் என்று சொல்லவில்லை, நான் அடுத்த முறை முயற்சி செய்வேன் என்று வந்துவிட்டான். அன்று இரவு தூங்குகிறான், தூக்கம் வரவில்லை. நாம் எதை பேச வேண்டுமோ அந்த பேச்சுக்கு அதிகமாக பேசிவிட்டேன். ஆனால் தோற்கின்ற அந்த சூழல் வருகின்ற பொழுது என்னை உயிரை காப்பாற்ற நான் வந்துவிட்டேன். ஆனால் அடுத்த முறை அவன் வெற்றி அடைய வேண்டும் என்பதற்காக, நான் வெற்றி அடைய வேண்டும் என்பதற்காக அவன் தூங்குகின்றான், தூக்கம் வரவில்லை. கனவிலே அந்த ஏனாதி நாயனாரை கொல்ல வேண்டும் கொல்ல வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துடன் சொல்கின்றான். வேறு மனமே இல்லை. எனக்கு இத்தனை நாள் பெற்ற அந்த பயிற்சி உண்மை என்றால் அந்த ஏனாதி நாயரை கொல்ல வேண்டும், அந்த அரசர் குலத்திற்கெல்லாம் நான் தான் படை தளபதியாக இருக்க வேண்டும், உலக மக்கள் எல்லாம் என்னை தான் பாராட்ட வேண்டும், இது நாளை நடந்தே ஆகும் என்று கனவு காண்கின்றான். தூக்கம் வரவில்லை. காலை விடிந்து விட்டது. அடுத்த நாள் போருக்கு வருகின்றான். மீண்டும் போருக்கு வருகின்றான். வரும்போது இந்த படைக்கோலத்தில் வருகின்ற பொழுது கேடயம் எடுத்து போர்க்கோலத்திற்கு வேண்டிய அந்த உடைகள் எல்லாம் அணிந்து சென்று அவன் என்ன செய்கின்றான்? யாருக்கும் தெரியாமல் அவன் நெற்றியில் பட்டையிடுகின்றான். விபூதி திருநீர்.
காரணம், அந்த ஏனாதி நாயருக்கு சிவனடியார் என்றால் மிகவும் பிடிக்கும். ஆனால் பட்டையிட்டு அவன் அதை மறைத்துக் கொள்கின்றான். போர்க்கள காட்சி. மீண்டும் அடுத்த நாள் போர் நடக்கின்றது. இருவருக்கும் கடுமையான போர். இறுதி கட்டத்தில் அவன் தோற்க வேண்டிய நிலை வருகின்ற பொழுது அது வரைக்கும் மறைத்துக் கொண்டிருந்த அவனுடைய நெற்றியை திறந்து விடுகின்றான். வாளை வீசி இதற்கு மேல் உயிர் வாழக்கூடாது என்பதற்காக கொன்று விடுவேன் என்று வாளை வீசுகின்ற பொழுது நெற்றியை திறக்கின்றான். அந்த அதுவரைக்கும் பார்த்த உடலெல்லாம் தெரியவில்லை, அந்த திருநீர் நெற்றி மட்டும்தான் ஏனாதி நாயருக்கு தெரிகின்றது. வாளை கீழே வீசுகின்றான். ஐயா கடவுளே, சிவபெருமானே, உன்னை நான் வணங்குகின்றேன். அதுவரைக்கும் அதிசூரனாக இருந்த அந்த கொடுமையான மனிதன் இப்பொழுது கடவுளாக மாறுகின்றான். இதை சரியாக பயன்படுத்திய இந்த அதிசூரன், நான் இந்த சூழ்ச்சிக்கு வேண்டிதான் இத்தனை நாள் காத்திருந்தேன், உன்னை வெல்வதற்கு வேண்டிதான், நேரடியாக உன்னை வெல்ல முடியாது, எவ்வளவு போர் பயிற்சிகள் வந்தாலும் வெல்ல முடியாது, எவ்வளவு வந்து வாட்படையும் காலாட்படையும் தேர்ப்படையும் குதிரைப்படையும் வந்தாலும் வெல்ல முடியாது, ஆனால் சூழ்ச்சியின் மூலமாக தான் உன்னை வெல்ல முடியும் என்பதற்காக என்ன செய்கின்றான்? அந்த வாளை எடுத்து ஏனாதி நாயரை வெட்டி விடுகின்றான். இரத்த வெள்ளத்தில் கீழே மூழ்கின்றான். ரத்தம் ஓடிக்கொண்டிருக்கின்றது. ஏனாதி நாயர் அப்பொழுதும் கூட அவருடைய காலை தொற்று வணங்கி, சிவபெருமானே, உன்னை நான் வணங்குகிறேன், உங்களுக்கு வேண்டிய பணிவிடை செய்கின்றேன். இது யாரால் முடியும்? பயிற்சி இருந்தும் வெற்றி அடைய முடிந்தும் கூட சிவனடியார்கள் என்றால் நான் என்னுடைய உயிரை தருவதற்கு கூட தயங்க மாட்டேன். இதுதான் உண்மையான தெய்வ பக்தி. காரணம், உணவில்லாதவர்களுக்கு உணவு தரலாம், உடை இல்லாதவர்களுக்கு அந்த உடையை தரலாம், பசியோடு வந்த மக்களுக்கெல்லாம் அந்த பசியார பல உணவுகளை கொடுத்து மக்கள் தொண்டை மகேசன் தொண்டை என்று சொல்லலாம். ஆனால் ஒரு எதிரி கொல்ல வந்து உயிருக்கு ஆபத்தான நிலையும் கூட அவன் கீழே இறந்து விடுகின்றான். வெட்டி வெள்ளத்தில் ரத்தம் வெள்ளமாக மாறி கீழே இறந்து விடுகின்றான். அப்பொழுதுதான் சிவபெருமான் பார்க்கின்றார். உமையோட அந்த ரிஷப வாகனத்தில் வந்து காட்சி தருகின்றார். சிவபக்தா ஏனாதிநாதா, நாச்சியார் கோயில் அருகிலே உன்னுடைய உண்மையான பக்தியை நான் பார்த்து கொண்டிருந்தேன். ஆனால் ஒரு எதிரி உன்னை கொல்ல வந்தும் கூட அந்த திருநீரை பார்த்த உடனே எப்படி உன் மனம் மாறியது அல்லவா? ஆனால்தான் எல்லாருக்கும் அடியேனாக இருக்கின்றேன். அதான் பக்தராய் பணிவார்கள் எல்லாருக்கும் அடியேன்.
பக்தர்னு வந்துட்டாலே நான் பணிய வந்துட்டேன். அதனால இந்த திருநீருக்கு எவ்வளவு சிறப்பு பாருங்க. எப்போதும் திருமேனி தீண்டுவார் கடி. அந்த எப்போ வந்து நம்முடைய நெற்றியில் அந்த பட்டை இருக்கின்றதோ அதுக்கு அவ்வளவு மகிமையா இருக்கின்றது. ஒன்று மருத்துவ குணம். நம்முடைய இந்த நீரெல்லாம் தோற்கின்ற பொழுது அதை இழுக்கின்ற தன்மை இந்த விபூதிக்கு உண்டு. அதை நாம் பட்டையிடுகின்ற பொழுது நம்முடைய உடல் தூய்மை அடைகின்றதா, உள்ளமானது மனமானது அதை ஏற்கின்றதா, மற்றவர்களுக்கு ஒரு அன்பை தருகின்றதா. அந்த அளவுக்கு தன்மை உடைய அந்த திருநீருக்கு இவ்வளவு மகிமை இருக்கின்றது. ஆனால் சிவனடியார் என்று வந்தவுடனே அந்த யாரும் கொல்லக்கூடாது என்று நினைத்தாயே, இப்படி ஒரு பக்தியா? அப்போ உன்னிடம் வலிமை இருந்தும் ஆற்றல் இருந்தும் நல்ல குணங்கள் இருந்தும் கூட கடைசியாக உன்னை நான் விட்டு விடுகின்றேன். உன்னுடைய இங்கே அடுத்து இந்த படைக்குழுக்கு தலைவராக நீயே இருந்து விடு, நான் உனக்கு அடிபணிந்திருக்கிறேன் என்று சொல்ல யாருக்கு மனம் வரும்? அப்படி இருந்த அந்த ஏனாதி நாயனாரை பார்த்து சிவபெருமான் காட்சியளித்து இந்த ஏனாதி நாயனாருக்கும் அடியாருக்கும் அடியன் என்று சுந்தரர் திருத்தொண்டர் புராணத்தில் பாடுகின்றார். ஆனால் இப்படி 63 நாயன்மார்களில் ஒரு நாயன்மார் இல்லை, எல்லோரும் சிறப்பு பெறுகிறார்கள். இந்த நாயன்மார் அடிபணிந்து செல்கின்ற பணிவு பெறுகின்ற அந்த தன்மை பெற்றிருக்கின்றார். நாம் அனைவரும் இந்த காதலாய் கசிந்து கண்ணீர் மல்கி அப்படியே இறைவனை வணங்குகின்ற பொழுது, அந்த இறைவனுடைய நாமத்தை சொல்கின்ற பொழுது, திருநீர் இடுகின்ற பொழுது நம்முடைய உள்ளமும் மனமும் தூய்மை அடைந்து இந்த உலக மக்கள் எல்லாம் சுபிட்சம் பெற வேண்டும், உலக மக்களுக்கெல்லாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் யாரிடம் வருகின்றதோ, பணிவான எண்ணம் யாரிடம் இருக்கின்றதோ, அன்பான உள்ளம் யாரிடம் இருக்கின்றதோ, பிற உயிர்களை யார் நேசிக்கின்றார்களோ அவர்களுடைய உள்ளத்தில் தான் இறைவன் உண்மையாகவே குடியிருப்பான் என்ற செய்தியை இந்த சனி பிரதோஷ நாளில் நாம் தெரிந்து கொண்டு இந்த அருமையான அந்த நாளில் எல்லா ஊர்களிலிருந்து வந்து இங்கே சிறப்பு செய்து இந்த ஆராதனை, இந்த பஜனை, அபிஷேகத்தில் கலந்து கொண்டு நாம் சிறப்பு செய்தோம். இந்த மாதிரி சிறந்த ஒரு வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்த திரு சிவராஜ் அவர்களுக்கும் திருமதி வசுமதி அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தார் அனைவருக்கும் மனதார நன்றியை தெரிவித்துக் கொண்டு என் உரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.